கோடை வணக்கம் மக்களை பாருங்கள். கோடை மழை முடிஞ்சு அடுத்தது திருப்பியும் குமரி மாவட்டத்தில் மழை பாருங்கள். நேற்றைக்கெல்லாம் நல்ல மழை. நைட்டெல்லாம் ஃபுல்லாக மழையாகவே பெய்துட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், ட்ராகனில் 4 பூ பூத்து, இது ஒரு காய், இது ஒரு காய். இங்கே பாருங்கள், இது ஒரு காய். பாருங்கள், ட்ராகன் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள், ட்ராகன் செடி. அடுத்தது ஒரு முருங்கை பாருங்கள், ஒரு டப்பில் தான் வச்சுருக்கோம் பாருங்கள். முருங்கையில் முருங்கைக்காய் காய்ச்சிருக்க பாருங்கள். பாருங்கள், இது பச்சை கத்திரிக்காய் விதை போட்டு முளைச்சி வந்திருக்காங்க. இது ஒரு மாதுளை பாருங்கள், கன்று. இது பேரிச்ச மரம். இது ஒரு சேப்பங்கிழங்கு. இது ஒரு தக்காளி பாருங்கள். சோளம் பாருங்கள், சோளத்தில் அப்படியே பூ பூத்து இங்கே இருங்க. இந்த ஒரு காய், இந்த ஒரு காய், இந்த ஒரு காய். இங்கேயும் பாருங்கள், இதில் எல்லாம் பூ வந்தாச்சு பாருங்கள். பூ வந்து இது ஒரு காய் பாருங்கள். எல்லாரையும் ஒரு பக்கமாக வச்சுருக்கு பாருங்கள். இதில் காய் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், பாருங்கள், அடுத்த முருங்கை பாருங்கள். இது ஒரு வெண்டை, 2 வெண்டை பாருங்கள். வெண்டையில் டெய்லி காய் பறிக்கலாம் பாருங்கள். டெய்லி காய் பறிக்கலாம் வெண்டையில். இது வந்து கோவாக்காய். கோவாக்காய் படர்ந்து நின்று பூ பூத்து காய் காய்ச்சாங்க, பறித்தோம். அடுத்து திருப்பி இப்போ ஒரு காய் வந்திருக்கு பாருங்கள். இந்த அடுத்து பூ வந்திருக்கு, பிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். முருங்கை தக்காளியில் காய் வச்சுருக்காங்க பாருங்கள். பத்தியெல்லாம் பத்தியெல்லாம் தக்காளி. இங்கே பாருங்கள், காராமணி விதை போட்டு காராமணி முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், பத்தியெல்லாம். இங்கே ஒரு வெள்ளரி முளைச்சி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு காய் வச்சுருக்காங்க பாருங்கள், வெள்ளரிக்காய். இது பச்சை கத்தரிக்காய் பாருங்கள், பிஞ்சு வந்திருக்கு. கோடை மழைக்கு பிறகு கொஞ்சம் நல்லா வந்தாங்க. அடுத்தது திருப்பி இங்கே மழை வந்தாச்சு. இது ஒரு முந்திரி கத்தரிக்காய் பாருங்கள், புழுக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய பிஞ்சு வச்சிருக்கு, பூவும் பிஞ்சியுமா வருது பாருங்கள். நானும் இவங்க எல்லாம் மழையில் சரியாக நாசம் ஆயிடுவாங்களோன்னு நினச்சேன் பாருங்கள். நிறைய பிஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், பத்தியெல்லாம் இன்னும் ஒரு காய் இருக்குது. இதுவும் பச்சை கத்தரிக்காய் பாருங்கள். பச்சை கத்தரிக்காய் இங்கே பாருங்கள். பச்சை மிளகு பாருங்கள். காடு மாதிரி 3 செடி நிற்கி பாருங்கள். பச்சை மிளகு செடி பத்தியெல்லாம் நிறைய பூவும் பிஞ்சுமா நிற்கி பாருங்கள். இது ஒரு செடி வந்து முளைச்சி வள்ளியாக வருது, பூ பூத்துருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இங்கே பாருங்கள். இது 4வது பூ, இன்னும் பிஞ்சு வைக்கல. இது பாகற்காய் பொடி. இது ஒரு பச்சை மிளகாய். இது ஒரு காராமணி பாருங்க, காராமணி. இது எலுமிச்சை. எலுமிச்சை பாருங்க. நான் 4 காய் காய்ச்சாங்க, அதுக்கப்புறம் இதுவரையும் காய்க்கல. இது நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி பாருங்க. மழைக்கு பிறகு பூ பூ அரும்பு அரும்பாக பூ வச்சு பாருங்க எவ்வளோ அழகாக பார்க்கறதுக்கு இருக்காங்க பாருங்க. சூப்பராக சாயங்காலம் எல்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் விரிஞ்சு நிற்கும்போது. இது சிகப்பு வெண்டை பாருங்க. நித்திய மல்லிங்க, நித்திய மல்லி. நாங்கள் அடுத்தது சின்னதாட்டு கன்று வச்சுருக்கோம். கன்று வச்சு முளைச்சி வந்திருக்காங்க. வெண்டை பாருங்க. வெண்டை செடிகளை எல்லாம் பக்கம் மாற்றி ஒரே பக்கமாக வச்சுட்டோம், சைடு ஒதுக்கி பாருங்க. இது சின்னதாக நட்டிருக்க வெண்டை, தக்காளி, கத்தரி, தக்காளி, தக்காளி, பச்சை மிளகாய் பாருங்க. இது ஒரு ஜவந்தி. இது ஒரு அழகு செடி, டிசம்பரில் பூக்கிற பூ பாருங்க. இது ஒரு வழுதனை பாருங்க. எல்லாரும் மழையாக இருந்தப்புறம் இலையெல்லாம் பழுத்துட்டாங்க பாருங்க. பாருங்க, இது ஒரு பச்சை மிளகு. இது ஒரு அழகு செடி பாருங்க. கீரை, சிகப்பு கீரை. இது ஒரு மஞ்சள் கலர் பூ பூக்குங்க அது பாருங்க. இது பிச்சி. இது ஒரு ரோஜா பாருங்க. டெய்ஸி பூ பாருங்க. அவங்களும் இதுக்கு முன்னாடி நிறைய பூத்திருந்தாங்க. அவங்க நாலு கொத்து வாடி போயிட்டு அடுத்தது திருப்பி அடுத்தது துளிர் வந்து வந்திருக்கு பாருங்க. இது ஒரு ரோஸ் கலர் பட்டன் ரோஸு. இது ஒரு சிகப்பு வெண்டை. இது தக்காளி. இது வெள்ளை கலர் ரோஜா. இது ஒரு பட்டன் ரோஸு பாருங்க. பூவை பாருங்க. இது வந்து வாடாமல்லி. இது வந்து ஒரு நந்தியாவட்டை. நேற்றைக்கு 2 பூ இருந்து பாருங்க. பூ பற்றியெல்லாம். இது வந்து புதுசாக ஒரு செடி வச்சு நித்த நித்தம் பூக்கிற நித்திய மல்லிகை மாதிரி ஒரு முல்லை பாருங்க. இது வந்து ஒரு மல்லிகை, ஒரு கனகாம்பரம்.
இது ஒரு முல்லை, இது ஒரு முல்லை. இது தேங்காய் பூச்செடி. இது சப்போட்டா. பாருங்க, தெச்சிப்பூ, தூதுவளை, ராமர் துளசி. பாருங்க, இது வந்து மஞ்சள் கலர் பூ. பாருங்க, இது ஒரு ஜெவந்தி பூ. இது நாட்டு ரோஸு நட்டிருக்கோம். இது வந்து தெரியுதா என்னென்னு? தொட்டால் சினுங்கி, தொட்டால் சினுங்கி, தொட்டால் சினுங்கி. பாருங்க, இது வந்து ஒரு வெள்ளை கலர் ரோஜா. இது வந்து பன்னிப்பச்சலை. பாருங்க, இது சப்போட்டா. பாருங்க, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே.